ஸோ குடும்பங்கள்லாம் அப்பத்தாவுடைய பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இங்கே என்னென்ன கலைபுரங்கள் நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம்னா, அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட டைனமிக்ஸ் இருக்குது ஒவ்வொருத்தங்களுக்கு இடையில, அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அப்பத்தாவை கூப்பிட்டுட்டு வந்து முத்துவேல், சக்திவேல், குமரவேல் இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேனர்லாம் பார்த்து குமரவேல் தான் வச்சாருன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா இன்னொரு பேனர் யாரை வைக்கிறாங்க. யாரா நமக்கே நம்ம அங்காளி பங்காளி வச்சிருப்பாங்களான்னு பார்த்தா அது வந்து பாண்டியன் ஃபேமிலி பேனர். அதை கதிர் தான் வச்சாருன்னா அதை கிழிச்சு போடுறான் அந்த பக்கம் சக்திவேல் சொல்ல, அதெல்லாம் வேணாம், அந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிங்கன்னா நான் கிளம்பி போயிடுவாங்கிறாங்க பாட்டி. உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு கடுப்பாக உள்ளார போயிட்டு இவனுங்க முன்னாடி நம்ம தோத்துருவோம் போலயே அப்படின்னா அவனுங்க சும்மா அன்னதானம் போடுறானுங்க, நம்ம கடா விருந்து கலக்கிறோம், அப்படியே எல்லாரும் நம்ம சாப்பாடை சாப்பிட்டு தான் போவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போயே தெரிஞ்சிருச்சு அது நடக்க போகிறது இல்லைன்ட்டு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே கோயிலில் வச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்போ வந்து என் மக வர நேரம் தான் நல்ல நேரம், என் பொண்ணு எப்போ வருவான்னு தெரியலன்னு வழி மீது விழி வைத்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த பக்கம் அப்போ தான். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இதை வந்து என்னடா அது அதெல்லாம் பெரிய அத்தை சொத்தண்டு அப்படின்னு சக்திவேல் கடுப்பில் இருக்க, இப்போ இவங்களுடைய வேன் வந்து இறங்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த தங்கமயிலுடைய அப்பா மட்டும் வந்துட்டாரு, இந்த பக்கம் மீனாவுடைய அப்பா அம்மா வந்துட்டாங்க. அவங்க கையில் கிஃப்ட் வச்சிருக்கிறத பார்த்து இவர் கொஞ்சம் கடுப்பாக வராரு, என்னடா அது நம்ம எதுவும் கொண்டு வரலேன்ட்டு வேணும்னே அவங்கள வந்து தூண்டி விடுற மாதிரி கதிர் மாப்பிள்ளை எங்களுக்கு வந்து கார் அனுப்புனார், உங்களுக்கு எதுவும் அனுப்பலையா அப்படின்னு நக்கலாக பேசிட்டு போறாரு. அவங்க எங்களுக்கெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி அவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வேன்லேருந்து எல்லா ஃபேமிலியும் இறங்குறாங்க. குழலி ஃபேமிலியிலேருந்து அத்தனை ஃபேமிலி இறங்கி வந்து அந்த பேனரை பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் நம்ம வந்து பேனரில் இருக்க ஃபோட்டோவெல்லாம் பார்த்து எப்படா இது நடந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்க, எங்கள் அம்மா கூட நாங்கள் சேர்ந்து ஃபோட்டோவே எடுத்துக்கலையே அப்படின்னு வந்து இப்போ கோமதி சொல்லப்படுது, எல்லாம் கிராஃபிக்ஸ் அப்படின்னு கதிர் தான் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை தான் எங்களையும் வர வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சம்மந்தியும் சொல்கிறாங்க. யாரா எந்த மாப்பிள்ளைன்னு பார்த்தா செந்தில்லாம் இல்லை, கதிர் தான் எல்லாத்தையும் வர வச்சிருக்காரு. அவரே வண்டி அனுப்புனாருன்னு வேற வந்து தங்கமயிலோட அப்பாலாம் சொல்லிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டை மட்டும் ஏன் கூப்பிடலன்னு சுகன்யா சொல்கிறாங்க. எங்க சரி இவன் கூப்பிடல, சரி உங்க எங்க அண்ணனுங்களும் கூப்பிடலையே அப்படின்னு இந்த பக்கம் இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவங்களும் சொந்தம் தானே. ஸோ அதை பற்றி எல்லாம் யோசிக்க சுகன்யாவோட அப்பா அம்மா கூப்பிடுறதுக்கு ஆள் அனுப்பலாமான்னா வேணாம் வேணான்ட்டாங்க. சரி அடுத்த இது ஃபங்க்ஷனுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கிளம்பி போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் ச்சே ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இங்கே ஏசிலாம் இல்லையா கோயில்லன்னு கேட்க தலையிலே ஒரு குட்டு கொட்டிடணும் போல இருக்குன்னு செம கடுப்பாக வராங்க மீனா. இன்னமும் வந்து அந்த தனி கொடுத்த கடுப்பில் அவங்க வேறு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் அழகாக ரெடியாகி வந்திருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் நடக்கணும் உங்க கருத்து அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.